வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர். வாழ்கவே.
அடிடா,
ஏய்,
ஐயா ஐயா, என்ன கழுத்து போட்டுல கட்டி அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு? ஓண்டா, ஓவா ஓண்டா.
அடிச்சுங்க. வாத்தா சரியான கூட காய்ச்சலியா நீ?
யாரு?
This is மாமா பெரியூர்லை.
ஏய், ஓவுதா ஓவுது.
யார் லூசாயிட்டா?
யாரு?
சும்மா அடிக்கிற அடிச்சுக்காத, மொத்த அடிச்சு சொருப்பு போடுவேன் நானு.
என்ன பண்ணுவ? யாரு?
நீ அடிக்கிட்ட எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
யாரு?
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டு எங்க அம்மா புள்ள கொடுப்பேன். நீ
அதான்டா
ஏன் ஏன் பேசுகிறேன் வந்தாடா? என்ன கரெக்டாக தான் சொன்னா?
அடிச்சு சேர்த்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்கா பட்டுன்னு அடிச்சிடுவோம் நானு.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்பா?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்பா?
ஏன் நேரம் வந்து வர?
அப்படி கேளு, ஏன் அடிக்கிற?
ஏன் நேரம் வந்து வர?
ஏன் நேரம் பொறுத்து வரணும் கேளு, ஏன் அடிக்கா?
நேரம் வந்து வந்தா அடிப்பண்டா. ஏய், என்ன பண்ணியாங்க?
மச்சான் ஒரு அடி சும்மா என் பையன் அவளை அடிச்சிருந்தேன்.
ஏய்,
கேப்ப கைட்னாவே அதிருது இல்ல.
சாமான் தானே போட்டு
யாருக்கு அதிருது?
சும்மா
அதிருண்டா, அதிரும். ஏய், வயிறு கட்டா.
அடம்பா
ஓய் சாமான மாத்து, ஓய் சாமான மாத்து, ஓய் சாமான மாத்து, சாமான மாத்து.
யாருடா? டேய்,
உர்றா டேய், நம்ம பையன்டா அவன் உர்றா.
யாரு?
அவன் நம்ம பையன் விடுங்க.
அப்படி சொல்லு. டேய், இது எந்த இடம்?
ஐயா, பொதுவான இடம், பொதுவான இடம், சிமெண்ட் ரோடியா.
அரசவை.
அரசபை.
அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதல்ல அடக்கம் தேவை.
அடக்கம் அமரில் உய்க்கும் அடக்காட்டுகள் அன்றாயிரம் கீக்கும்.
ஏய், எப்படி ஏன் காலதாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா வந்துட்டேன். என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு எடுத்துட்டு பெரிய சண்டை.
உண்டை அண்ண உண்டை உண்டை.
அவ எத்தாச்சா இரும்பு குட்டை, அதுக்கு வயிற்றுக்கு இரவாத்துக்கிற வண்டை, அங்க சுத்தி தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு
என்ன?
பேஜாய் தான் சாப்பிடுறேன்.
டேய்,
என்னடா? ஐயோ, அவன் கூட்டு கட்டி என்னடான்னு கேட்டான்.
என்னடா ரெண்டு பேரும் குரல ஒரே குரலா?
அம்மா என் பூட்டுன்னா ஆகாது உனக்கு.
உனக்கு என்ன நேரம்?
உடுங்கடா டேய், உடுங்கடா.
Come on, sit down.
டேய், என்னது?
உக்கா யாருங்க? உக்கா யாருங்க? உக்கா யாரு? ஓ,
அவங்க அக்காவுக்கு நீங்க என்ன கேக்குறீங்க?
உக்காந்து சீமந்தம் பண்ண கேக்குறாங்க. ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க. உட்கார வச்சா தான் தருவாங்க. ஓ ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா பலான ஒரு
உட்காந்துட்டாருன்னா அப்ப யாரு இவரு?
ஐயோ ஐயோ,
யாரு பண்ணாலும் பிச்சு குடும்பிச்சு. ஏய்,
நீங்கள் ஒரு குறும்புக்கார மன்னன்,
ஆமா, நான் ஒரு குறும்புக்காரு.
பொங்கல் மன்னா.
நீ உக்காரடி.
யாரு?
ஐயோ சொன்னா அண்ணா வந்துச்சுங்க, கோவப்படாதீங்க. கோவப்பட்டா குசு வரும்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
என்னடா இங்க
ஆனா பீரோல துணி மாட்டிக்கிட்டு
ஏ பீரோ இல்லடா, அந்த சைடு லாக்கர் அது.
ஆக்கிரம்
அடிச்சு வாயில போட்டுக்கோ.
டேய்
கத்தி பேசாத ஆய் வரும்.
எத்து புடுவேன்.
கத்தி பேசாத ஆய் வரும்.
வருடா வரும் வருடா வருடா.
கோவமா பேசுறா கொரோனா வரும். உட்காரு. அதிகமாகிட்டே வந்தா உட்காரு.
டேய், உனக்கு என்ன நேரம்?
சிடன் பேசாம உட்காருங்க.
Take your seat.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவரே மன்னவரே மன்னவாரி மன்னவரே.
மன்னவாரி சொல்ற
நானும் அடிச்சுதான் இருக்குது, டென்ஷனா இருக்குது.
ஏய் விடுங்கடா, கம்முனு விடுங்கடா.
யாரு விடுங்கடா?
அவனடா.
அவனடாவா?
உன்ன இல்லடா, அவனடா. அட உன்ன இல்லைங்க, அவனுக்கா.
சொல்ல, யாரு பொறுப்பு
என்ன பருப்பு? தோரம் பருப்பு. பிரபுங்க சம்பளம் கொடுக்குற சாமானாச்ச ஒண்ணு சொல்லுவனா?
அப்படி சொல்ல. சாமானா?
எஜமா எஜமா.
எல்லாம் சாமான் தான் அதிகம் போய்க்குது. உட்காரு.
உன்னை சொல்லி தவறில்ல, என்ன சொல்லணும்?
ஆமா, உன்னை அடிக்கணுன்றியா? இப்படி கொடு.
உன்னை நான் வச்சுக்கிற மாதிரி
ஆமா, என்னை வச்சுக்கப்பா நீ
வேலைக்குடா, வேலைக்கு
உட்காருங்க. சரியான பூனை காய்ச்சல் நீ.
சொல்றா.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உம்மாளுக்கா?
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு
டேய், என்ன வயது இருக்கும்?
ஒரு 47 நடக்குங்க.
47 வயசுல ஆசை வந்துட்டு.
47 வயசுல அவங்க அம்மாவுக்கு ஆசை.
எந்த ஆச்சு சொல்றேன்?
நீ தான் சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசைப்படுது.
அடே
பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
வக்கானக்கல் டூருக்கு.
இது ரொம்ப நாளா எங்க அம்மா மனசுல இருந்துக்குது போல இருக்குது. இது என்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா, என்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா என்ன ஆகி போச்சு?
ஆமாங்க.
நான் வந்து ஆக்சுவலி ஒரு டிரைவருங்க.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
லாரி டிரைவர்யா.
லாரி டிரைவர் சொன்னாண்டா.
நான் வந்து லோக்கல்ல ஓட்டுறது இல்ல, அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், இப்போ Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta அந்த மாதிரி இடம் ஓட்டுறவன்.
அதர் ஸ்டேட்னா அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
கக்கூசியா? கக்கூசுடா.
இல்ல மானாவாரியா போலாம்.
நேரா போனங்க, சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டுங்க. எனக்கு லோடு வந்து ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஹாங்காங் கட்சிக்குது
இங்கிருந்து நேரா லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டு ஹாங்காங் போய் சேர்ந்தேன்.
போயிட்ட அந்நியத்துக்கு போன் பண்றாங்க.
திடீர்னு எங்க அம்மா போன் பண்றான், பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது, பொண்ணு பார்க்க மெட்ராஸ் போறேன்டான்றாங்க. என் விருப்பத்தை கேக்குறாங்க.
உன் விருப்பத்துக்கு கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணு வேணாம்.
ஏன்பா மெட்ராஸ் பொண்ணு வேணா?
ஏ இந்த லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி நான் பொண்ணு
ஏ கம்யூனிட்டி, மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
என்ன இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வருதானா?
அதனால கிராமத்துக்கு பண்ணா குடும்பத்துக்கு பண்ணா பாருமான்னு சொல்லிட்டேன்.
போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்துட்டாங்க ஐயா. பொண்ணை பார்த்துட்டாங்களே இல்லையோ, வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். என்ன எறும்பு சூத்திர மாதிரி பண்ணி மாதிரி உட்காந்து
என்னடா அவனா உங்கடா
உட்காந்து அவன் ஒன்னா நீ கொட்டுறது இல்லையா?
ஏண்டா?
அவன் அந்த மாதிரி திரும்பி போட்டான்.
அவரு எங்கனா கொட்டுறாரு, அவரு என் என்னடா பண்றாரு?
உட்காருங்க.
சொல்லு.
நேரா போனா வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம் வச்சுட்டான்.
வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வச்சுட்டாங்க.
சரி.
நான் எங்க இருக்கிறேன்?
ஹாங்காங்ல இருக்கிற
ஹாங்காங் இருக்கிறேன். திடீர்னு போன் பண்ணி கூப்பிடுறாங்க.
சீக்கிரமா கிளம்பி வர பையன்றாங்க.
நான் எதுவுமே லாரி போய் செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்து.
விட்டுட்டு ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள்லயே, வாடகை சைக்கிள் எடுத்து டீசல் புல் பண்ணியா?
என்னது சைக்கிளுக்கு?
டீசல் போட மாட்டாங்க.
சைக்கிள் டீசல் போடுறா? ஏய், சைக்கிளுக்கு காத்து அடிப்பாங்கடா, காத்து.
ஏங்க
அடிக்கிறாரு பாரு.
ஐயா பஞ்சர் கையில பஞ்சர் வச்சுட்டு இருக்கிறாங்களா உட்காருங்க,
பஞ்சர் அடிக்காத
உட்கார் சாமி.
கோவப்படாத. அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காருங்க. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமா.
ஆமாங்க, ஒரு ஆதி மூலம் ஒரு ஜோதி மூலம் இவர் எம் இதுல மூலம்
என்ன டேய், இஞ்சி விடுவேன்.
இதுக்கே மூலம்டா. ஓனி இப்படி போடணும் ஐயா,
போட்டியா?
எல்லாம் அப்படிதான் போடுவாங்க. என்னங்க அப்படிதான் போடுவாங்க.
போடக்கூடாது, நம்ம அறிவாளி. உட்காருங்க, உட்கார் சாமி.
சொல்லு.
திடீர்னு போன் பண்ணிட்டாங்க ஐயா. போன் பண்ணான்னு கம்முன்னு இருடா டேய்.
உட்காரு. அட
வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டேன். காலைல காட்டி கல்யாணம் முடிஞ்சு போச்சுங்க.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
முதலிரவு.
முதலிரவு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஃபர்ஸ்ட் நைட் எனக்கு நாடி நரம்பெல்லாம் போடா.
ஐயோ போச்சுடா போச்சுடா.
ஏய், யார் அமுக்குற?
இந்நேரம் போட்டு அவர் அமைக்கிறா பஞ்சாமிர்தம் ஆகி போயிருப்பாரா?
அப்படி இல்லடா. வீட்டுல எங்க வீட்டுல கேக்குறது யாரு, சொல்றது யாரு?
அவர் தான் உன் மொண்டாட்டி அவரு. ஐயா நீ
அது ஒரு பாவனையா சொல்றேங்க.
அடடே, அங்க நடந்தது இங்க சொல்றா.
ஆமாங்க,
ஆமா, நீ உட்காருங்க ஐயா.
சொல்லு
எங்க வீட்டுல நடக்கிறது நான் இங்க சொல்லிக்கிறேன், நீ கோச்சிக்க கூடாதுங்க.
சொல்லு. சரி சொல்லு.
நானு கட்டில மேல 6 வாரமா உட்காந்துங்கிறேன்.
6 ரூபா.
என் மொண்டாட்டி
அப்புறம் 6 வாரமா உட்கார்ந்து இருந்தாரா?
6 வாரமா உட்காந்துக்கிறேன்.
6 வாரம் இல்லடா, 1 வாரமா
6 ரூபா, 6 ரூபா.
இன்னும் ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா 9 வாரம் போயிருவான்.
ஆர்வமா உட்காந்துங்கிறியா? ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு எனக்கு.
ஆமா.
என் மொண்டாட்டி பால் பைத்துன்னு பாட்டு பாடின்னு உள்ள வர
உன் முன்னாடி பால் பழம் எடுத்துக்கிட்டு பாட்டு பண்ணி உள்ள வரா. பாடி இருக்கு.
சூப்பா.
அறிவு இருக்கா உனக்கு?
அது வேணாம் இருப்பா
பால் இருக்கு, பழம் இருக்கு.
ஆமாங்க, பாட்டு பாடிக்கின்னு உள்ள வந்தா பால் பயத்து டேபிள் மேல வச்சுட்டா.
அப்படின்னு பாட்டு பண்ணி உள்ள வரா. வச்சுட்டா
பக்கத்துல உட்காந்துங்கன்னு மாமானு கைய வச்சா.
மேல கை வச்சா.
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அந்நேரத்துக்கு போன மாட்டாரு?
லோடி அரிக்காச்சி திரும்பணும், லோடி ஆத்துன்னு வாடா அங்காங்கன்றான்.
அட கடவுளே, விஷயமே கெட்டு போச்சு போடா.
நான் ஒரு ஆள் என்னடா செய்வேன் நானு?
அதானே நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய், என்ன ரோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
ஏ எல்லாத்தையும் விளக்குவாங்கடா நீங்க.
இல்ல உங்க அம்மா கொஞ்ச நாள் உங்க அம்மா அறிவு இருக்காதுங்க.
விளக்கமா சொல்ற.
ஏ அவனுக்கு ஏத்துற அறிவு.
அவன் ஏய் உங்க அம்மால வெறியா பலார் பலா நச்சுருவேன் நானா.
நான் தான் உட்காந்து உட்காந்து அவனுக்கு
யாரு யாரு?
ஏங்க ஒன்னும் சொல்லலைங்க, ஓனர் சொல்லுங்க.
கடிபாவனு சரியில்லையே.
ஆமா, கை ஆட்டத்துக்கு நீ உட்காந்தா நான் என்ன பண்றது?
என்ன குறிக்குதுடா?
உன்ன புரியுதுன்னு நான் என்ன பண்ண முடியும்?
சொல்ல மாட்டேன், உட்காருங்க.
அப்படி நீட்டினா அவங்க வந்து என்ன கூப்பிடுவாங்க.
அவன் நடந்து சொன்னமா இல்லையா? உட்காந்து
சொல்லு.
ஓனர் போன் பண்ணிட்டாங்க திடீர்னு. சரி, இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன். அம்மா ஓனர் போன் பண்ணிட்டாரு, நான் ஹாங்காங் போக போறேன்னு.
வேலை கிளம்பி போட்டுமா உன் மொண்டாட்டி கேக்குறேன்.
சரி.
மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வச்சுக்கலாம், இல்ல அடுத்த மாசம் வச்சுக்கலாம், போனா தான் கால்னா சம்பாதிக்க முடியும்.
உன் மொண்டாட்டி சொல்றா பாரா. ஐயோ அதான ஆ தண்ணி அச்சு மரத்துக்கு கட்டு தண்ணி தனியா போனாலும் மட்டுக்கலாம், எப்ப போனாலும் குடிச்சிக்கலாம்.
அதானே.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போமாமான்னு உன் மொண்டாட்டி சொல்றா. முதல் இரவுல
எந்த பொண்டாட்டினா முதலீடுல சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாப்பா.
ஆனா என் என் மொண்டாட்டி பத்தினியா பத்தினி
அறிவுள்ள பண்ணுடா.
பத்தினி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்னடா ட்ரிபிள் பத்தினி?
நான் நொல்லா நீ நொல்லத்தாங்க சந்தல பேதி.
இல்ல சந்தில பேதி இல்ல, பைபாஸ் ஓரமே பேதி.
ஏ அது இல்லடா சொல்லுவாங்களே 3 பேர்.
நளாயினி நல்லதங்கா சந்திரமந்திரா கற்பு கரசி கண்ணுக்கு இருக்காளே அந்த வழியில வந்த உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
அந்த வயல வந்தவன் என் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி. ஆனா உன் மொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியாது.
ஏய், சொல்ற கதை யாரு கதை?
என் கதை தான்.
உங்க கதை தானே?
ஆ
எங்க அதிகா வர?
அவர் பொண்டாட்டி எப்படியோ தெரியாதுன்னா அவர் பொண்டாட்டி நான் ஹைவேஸ் புளிய மரமா
இந்த வாயில
உமரமா? டேய், என்னுடைய மனைவி நாட்டு ராணி மகாராணி, ஜாக்கிரதை.
சொன்ன அவனுக்கு கேள, சொன்ன அவனுக்கு கேளாங்க.
யாரு? அவனுக்கு தான் அறிவில்லை, உனக்கு கூட அறிவில்லை.
என் பூட்டுனா தான் ஆகாது.
உன் மொண்டாட்டிகிட்ட நான் போக மாட்டேன்.
ஏய் யாரவன்?
இல்லை உன் மொண்டாட்டி நான் போக மாட்டேங்க.
ஏய் பொண்டாட்டி கதிக்கு போக மாட்டேன்னு சொல்றேன்னா பொண்டாட்டியான போக மாட்டேன்.
கதையை விட்டுவேன்.
என் கதைக்கு வர மாட்டேன்னு சொல்லு.
அவன் கதி விட்டான்.
சொந்த கையை பத்தியா
உன் பொண்டாட்டியான போறது.
டேய்,
இந்த வார்த்தையை மொண்டாட்டிட்ட சொல்லிட்டுங்க.
சரி
மாமா வேலை தான் முக்கியம் சொல்லிட்டான். பத்தே இன்னைக்கெல்லாம் அடுத்த மாசம் வச்சுக்கலான்ட்டான்.
சரி
நேரா போனா பேக் எடுத்துக்கின்னு வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரு வாரத்துல ஹாங்காங் போய் சேர்ந்தேன். ஹாங்காங் போயிட்டுங்க.
ஒரே வாரத்துல ஹாங்காங் போயிட்டு சைக்கிள்ல
சரி.
ஹாங்காங் போனா லாரி ரெடியா இருந்துச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டான். 31 நாள் ஒரு மாசம் ஆச்சு நான் வர்றதுக்கு சென்னை.
அடப்பாவி.
ஹாங்காங்குக்கு போறதுக்கு சைக்கிள்ல ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரம் ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோர் டிரைவர் பாக்கல.
ஏ மெச்சு ஓட்டண்டா லாரியா. நேரா சென்னைக்கு வந்துங்க. செட்டு லாரி எதுவுமே செட்டில் விட்டுட்டு சரி 31 நாள் ஆச்சு என் மொண்டாட்டி பார்த்து.
ஆமா, கல்யாணம் தனிக்கா முதலீடு நடக்கலையே, ஒரு மாசம் பொறுத்து போறவே இன்னைக்கு முதலீடு நடத்தணும் அப்படின்னு 6 வாரமா வர்றேன்.
வண்டி 100ல கிளம்புது எனக்கு.
100ல வருது வண்டி.
ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கின்னு, பாதுஷா ஒரு அரை கிலோ, பாதுஷா வாங்கிக்கின்னு, தூத்துக்குடி
வாங்கிக்கிறேன். ஏய் பாபு சாரா, ஏய் தூத்துக்குடியில சாத்து கொள்றா.
அந்த ஆரோக்கியம் புரியல நான்.
முதலீடு ஆர்வம்.
நடமாட்டம் நடமாட்டம்.
மல்லிப்பூ 2 மயம் வாங்கிக்கின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு கரெக்டா சாயந்தரம் போய் ஊட்டாண்ட கதவு தட்டினா என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறாயா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
அட வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
டேய் அது விளக்கமா சொல்லுங்க அவங்ககிட்ட.
டேய், புரியவே இல்லையா உனக்கு? பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாத விடா?
டேய், 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்களே.
சரி, பெண்களுக்கு உண்டானது தலைக்கு தண்ணி ஊத்திக்கிற நேரம்.
ஏ இந்த குளிக்கிற டைம் சொல்லுவாங்களா? ஆமா, இது என் மொண்டாட்டிக்கு வந்துக்குது போல.
அட பாவமே,
எங்க அம்மா நேரா வந்தாங்க. பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேரக்கூடாதுடான்ட்டாங்க.
போச்சுடா, மறுபடியும் விஷயம் கெட்டு போச்சு.
100ல போன வண்டி ஜீரோல வந்து அடங்கி போச்சு.
போச்சுடா.
ஐயோ என்ன பண்றது, தலைமையில துணி போட்டு உக்காந்துங்கிறீங்க. என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ.
பார்த்தாலே இல்லையோ,
நேரா போன பீரோ தந்து 300 ரூபாய் தந்து கையில சொல்றாயா?
தாலி கட்டின நேரமே இல்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
கிடையாது மாமா, நீ எதுவுமே 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வான்றாயா?
பாருப்பா, எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லிட்டு சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா,
யாரும் சொல்ல மாட்டாங்கடா,
பத்தி நீ சொல்றாயா?
கன்ஃபார்ம்டா.
இல்ல என்ன சொல்லுவாங்களா அந்த வார்த்தையா?
யாரும் சொல்ல மாட்டாங்க,
யாருக்குன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வான்னு சொல்லுவாங்களா?
சொல்ல முடியாதுடா.
சரி, அவ சொன்ன பிரகாரம் 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்த்து முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
எதிர்விட்டு முனிமாவா?
போப்பாரு ஏன்னா சந்தோஷமா இருந்துட்டு வந்தேங்க. நேரா வீட்டுக்கு வந்தோடனே முன்னாடி காட்டா, மாமா எங்க மாமா நீ போயிருந்தேன்னு காட்டா.
என்ன அப்படின்னு முன்னாடி கேக்குறா.
ஏய் நீ சொன்ன பரவாயில்ல 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்டி.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொல்ற.
உண்மையில பலாராஷ்டாயனா
என்னடா இது?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சுட்டா?
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வரணும் கேக்குறான்.
என்னது?
என்ன கரெக்டா தானே ஏங்க அவங்க வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி கிட்ட வந்தா 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ ஏன்டா அவன் பொண்டாட்டி கிட்ட எதுவுமே 200 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேக்குறான்.
மீண்டும் சொல்லு, மீண்டும் சொல்லு. அறிவு தானே, அறிவு அறிவட்டவனே.
ஏங்க கணக்குல கரெக்டா கரெக்டா
ஏய், போடுறா வாய.
ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் முனியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஏன் வர?
130 ரூபாய்க்கு மோசம் போனவன் உன் மனைவி, மானம் கட்ட பையலே. சீ போடா போலே.
ஏய், யாரு உட்கார வேண்டியது?
இடம் காலியா இருந்தா உக்காஞ்சா
எனக்கு காலையில அது என்ன பஸ் சீட்டாது உத்திரண்டா என் சீட்டை.
ஏய் ஊசிட்ட
அறிவட்டவன். ஏய், இதெல்லாம் விடுங்க. இந்த சந்திரபு நாட்டை
வந்திருந்து மாநாடு அடிச்சிருந்தாடே யாரவன்? ஏய் வந்திருந்து மாநாடு அடிச்சிருந்தா யார் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டார பொலி அடியா எங்கேயோ போய் அடிச்சுக்கிறான் பாரியா.
கேட்க மாட்டா விடுறா.
ஒரு அண்ணனு போட்டு அடிச்சுக்கிறாங்க, யார் அடிக்கிறேன்னு கேட்கறது கிடையாது.
ஏய், அவன் சின்ன பையன் விடுறா.
அப்படியே மிச்சில விட்டு அட்டா ரெண்டு வீட்டு கது வாசலாவையா.
ஏய், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் போடா போடா போடா. நின்னு வேடிக்கை பாத்துக்கிறாங்க. போச்சு கொடுத்துன்னு ஒரு நேரம் போல இருக்க மாட்டாடே. சா வச்சு போட்டுருவேன்.
ஏய், விடுறா.
ஒரு நேரம் போல இருக்காதுடா.
அவங்க அது ஒரு கல்யாணம்.
ராஸ்கல் பழுக்கு பழுக்கு நிக்கிறார், போஸ் கொடுத்துக்கிறாரு போஸ்.
ஏய், உனதாடா. ஏன் கோவம் பண்ற?
ஏங்க கோவம் வரும்போது குறு குறுக்கு பேசாதீங்க.
ஏன்டா கோவம் வந்து?
ஒரு நேரம் போல இருக்காது, நான் மடக்கு வர முன்னாடி அடிப்பேன் நான். அப்புறம்
நான் மடக்க வர என்ன அடிப்பியா?
என்ன கோவம் வந்தா யாரும் பார்க்க மாட்டேங்க.
ஓ, யாருன்னு தெரியாது.
நீ ஏன் சும்மா செய்திக்கிறா?
டேய் சமாரா, சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சும்மாறா? என்ன சின்ன பையன்? என்ன அவனுக்கு என்ன தெரியும்? என்ன அறியாதவன் அவன்?
அறியாத பாபா. ஏய், என்ன சொல்றது சொல்லிக்கிற?
என்ன சொல்றீங்க சொல்லுங்கிற?
என்னடா?
என்ன என்னடா?
ஏய்,
என்ன விடுறா?
என்ன தெரியும் அவனுக்கு? போய் கோவமா பேசுற.
என்ன அவனை போய் கோவமா பேசுற?
என்னடா?
ஓ
என்ன பையன்? என்ன என்னண்ணா? என்ன என்னண்ணா? என்ன தம்பி கிட்ட இப்படி பேசுற? என்ன என்னண்ணா?
என்னடா?
என்ன நல்லா தானே போய்க்குது?
ஏய், மூடா வாய.
என்ன மூடுற வாய?
பாரா.
என்ன பாடுறா?
இதெல்லாம் சரியில்லை தெரியுமா?
என்ன சரியில்லை தெரியுமா?
ஐயோ.
என்னவோ தெரியல உனக்கு.
என்ன என்னவோ தெரியல உனக்கு. என்ன அவன் தான் பேசுகிறாரு?
டேய், அட என்னடா? இந்த சந்திரநாட்டை
அவரு பேசுனா அவர்கிட்ட பேசு. அந்த ரமேஷ் எங்க பாரு, யாருகிட்ட பேசுறா? என்ன ஊருக்கு ரவுடி நினைப்பான்.
ஏய், டேய், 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 ஏய் பூவே, ஏய் உன்னடா?
ஏய் ஜவுரியா போய் போடா.
ஏய் பூவே. ஏய்
சண்டை போட்டா நிம்மதியா சண்டை போட விடுற. காலா வீட்டு பையன் தம்மா துட்டு நீ.
ஏய் ஏய், வாடா வாடா. ஏய், உன்னை பெருவிடாவ.
டேய், டேய், கூட்டம் பண்ண வர்றான். தம்மா துட்டு பையன் ஓவரா பேசின்னு வர்றான். நான் என்ன பண்ண முடியும்?
அடிப்படிப்பா.
கஷ்டம் கஷ்டம்டா, அஷ்டம்டா.
கை மேல வச்சு பாருடா.
ஏய், பெஸ்டா என்னடா பண்ண முடியும்? ஏய், என்ன பண்ண முடியும்?
ஏய், போய் உட்காரு, உட்காரு, உட்காரு. அட கருமுட்டு பையா. அச்சு பாரு, அச்சு பாரு, வாத்த வந்து வாங்கி பாரு. மூஞ்சி வச்சு வச்சுக்கிறான் பாரு, சேனமார கூத்தாட்டம். ஏய், பாவாடை வச்சு
அதே சீட்டுக்காரங்க வாங்கினாரு பாரு, கொடுத்தா இல்ல.
ஓத்தா.
டேய்
வந்தியா ஏறாத ஆட்டம் என்ன கம்முன்னு போனோம். நம்மள ஓவரா சின்ன
டேய் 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 டேய், வேணடா வேணடா.
உன் கம்முன்னு உன் வார்த்தை கட்டு போட்டு போறேன்.
இந்நாட்டு அரசன் நான். என் முகத்தை பாரு,
ஆமா, மூஞ்ச பாரு, சூத்தியா பாத்துங்கிறான். மூஞ்ச தானே இப்ப பாத்துக்கிறான், உன்னதான் பாத்துக்கிறான்.
என்ன பாருடா. விடு,
உன்னை பாக்குறது அக்காவை பாத்துக்கிறேன் நான்.
உன்னை விட வயசுல பெரியவன், அவனோட சண்டைக்கு போறேன். விடுடா
என்ன தம்ம துண்டு பையன் ஓவரா பேசுறேன்.
விடுறானா?
போடுறான்
இந்த சந்திர நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறேடா ராஜா.
அடியா பெருவேன்.
வாத்தா அடிச்சு சொல்லுடியா. ஏய், வாத்தா அடிக்கிற அடியில 5 நிமிஷத்துல வாத்தா மூஞ்சில ஈ முட்டா. பாக்குறியா? வாத்தா மூஞ்சில பூரா விட்டுறா.
என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி. No tablet, only syrup.
ஐயா வாயில என்ன வாயில நோ வச்சாரு.
ஹலோ. ஐயா வாயிலே பையா.
விடுறா.
விட்றா பையா.
யாரு பையா?
அவன அவன.
இந்த சந்திர நாட்டை சந்திரவதனன்,
ஏய்,
ஆமாங்க.
சந்திரவதனன் என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
எந்த குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்ட மகிழ்ச்சி.
நல்லது ஐயா.
எனக்கு ஒரு திருமணம் முடிந்து ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆமாண்டா. அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணிட்டீங்கன்னா என்ன?
இல்லப்பா, பைய திருப்பி போட்டாங்க.
ஏன் முடியல என்கிட்ட சொல்லிடல நானு.
ஏம்பா என்ன பண்ணுவ?
டேய், ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு என்ன பெயர் சொன்னது தெரியுமா?
என்ன பேருங்க?
சவுந்தரவல்லி.
சவுந்தரவல்லி.
சிறப்பாக வளர்த்திருக்கிறேன்.
ஆமாங்க.
டேய், இருந்தாலும் இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணிமா சாமி, மகாராணிமா மகாராணிமா.
வாயில் கட்டு ஜாக்கிரதை. புறப்படு.
வரப்பாடு.
அவனவந்தி.